அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈபி சர்வீஸுங்க, போர்வெல் ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க, ஒரு வீடு இருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே லேண்டை பார்க்கலாமுங்க. பாருங்க, ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவு ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடி ஏரியா வரணுங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மண் பாருங்க, அருமையான செம்மண் பூமி, வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கராவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. மீதி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ட்ரிப் போட்டிருக்காங்க பாருங்க, ட்ரிப் போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாதுங்க, போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி இருக்குது. பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுக தோட்டம் எல்லாமே இருக்குதுங்க. நம்ம பூமிக்கு நியரஸ்டாங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தொட்டிங்க. தொட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல், ஈபி சர்வீஸ் இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண்ணுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோடு அக்சஸ் வந்து சூப்பராக இருக்குதுங்க லேண்டுக்கு. தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாலை வார ஸ்டேஜில் இருக்குதுங்க. பாருங்க, இதான் தென்னை மரம்ங்க. 2 ஏக்கரா கூடுதலாக வருங்க. பாருங்க, போர்வெல் பாருங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி செவ்வக வடிவில் இருக்குதுங்க. இந்த லேண்டுலேருந்து வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க வில்லேஜ்.
இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 40 லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் 40 லட்சத்துலேருந்து குறைச்சி கொடுப்பாங்க. சொல்கிறதா வந்து 40 லட்சம்ங்க. தென்னை மரத்துக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் போட்டிருக்காங்க. அருமையான பூமிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு செட்டுங்க. அது ஒரு வீடுங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. மாட்டு செட்டு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. அவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து 40 லட்சம்ங்க. குறைச்சி பேசிக்கலாமுங்க. எம்டி லேண்டோட ப்ரைஸை வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.